Welcome to Muthulakshmi Kathiresan village lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல வீணா போற பொருளை வச்சுட்டு ஒரு நல்ல ரெண்டு மூணு டிப்ஸ் பார்க்க போறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸா இருக்கும். வீடியோவை முழுசா பாருங்க. இப்பதான் நம்மளோட சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப நான் வீட்டுல வீணா போன ஒரு தொடப்பத்தை எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்பவே தேஞ்சிருச்சு. ஆனா வந்து இதால இதை நம்மளால ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளா யூஸ் பண்ண முடியும். அதுக்கு நான் சிசர் வச்சுட்டு கொஞ்சம் சமமா கட் பண்ணி எடுத்துக்குவேன். இப்ப நான் எல்லாத்தையும் சமமா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்ப வந்து நம்ம மாப்பு வாங்குவோம் இல்லையா, அந்த வீடு துடைக்கிற மாப்பு வாங்குவோம். அதுல உள்ள ஸ்டிக் இருக்கும். அந்த ஸ்டிக்கை வந்து ஆஹ் நம்ம வீணா போனதுக்கு அப்புறம் அதை எடுத்து பத்திரமா வச்சுட்டோம்னா அதுல இருந்து ஒரு ஸ்டிக்கை எடுத்து நான் ரெண்டா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்ப இதுல இருந்து ஒரு ஸ்டிக்கை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். அடுத்து ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இது வந்து அந்த நுனியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நெருப்புல கத்தியை காமிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த தொடப்பத்தோடைய எட்ஜில் நம்ம அப்படி மாட்டிட்டு அப்படியே கொண்டு போய் நம்ம நெருப்புல காமிச்சோம்னா இந்த மாதிரி நல்லா டைட்டா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிக்கை எடுத்து அதுல இன்சர்ட் பண்ணணும். அப்போ வந்து அந்த ஸ்டிக்கு வந்துட்டு கொஞ்சம் பெருசா இருந்தது அப்படின்னா இந்த இடத்தையும் லைட்டா நெருப்புல காமிச்சு நம்ம இதை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, அருமையான நம்ம ஒட்டடை அடிக்கிறதுக்கான ஒட்டடை குச்சி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுக்கு அதுக்கப்புறம் நம்ம இந்த ரெண்டு ஜாயிண்ட் ஆயிருக்குல இந்த இடத்துல நான் இன்சுலேஷன் டேப் போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் கூட அந்த நம்ம ஜாயின் பண்ணிருக்க ஃபுல் இடத்துக்கும் நீங்க இன்சுலேஷன் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நான் இப்படிதான் யூஸ் பண்ணிக்கிருவேன். ஒரு வீணா போன பொருளை நம்ம யூஸ்ஃபுல்லான பொருளா மாத்தின மாதிரியும் இருக்கும். நம்ம புதுசா ஒரு பொருளை பணம் கொடுத்து வாங்குற தேவையும் இருக்காது. கண்டிப்பா இது ஒரு நல்ல மணி சேவிங் டிப்ஸா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பாருங்க, ரொம்ப நல்லாவே ஸ்ட்ராங்கா இருந்தது. அடுத்து ஒரு அருமையான டிப்ஸ் பார்க்கலாம். இப்ப புதுசா நம்ம தொடப்பம் வாங்குவோம் இல்லையா, இந்த தொடப்பத்துல வந்துட்டு அந்த இடத்துல ஒரு திக்கான குச்சி கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்ச நாள்லயேவும் நம்ம அதுல இருந்து ஒண்ணு ஒண்ணா உதிர ஆரம்பிக்கும். அது கீழே விழுந்ததுக்கு அப்புறம் எல்லாமே அதுக்கப்புறம் மொத்தமா வேஸ்ட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா அந்த சைட்ல இருக்கிற அந்த தொடப்பம் இருக்குல்ல, அந்த தொடப்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிஞ்சு கீழே விழுக ஆரம்பிக்கும். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு, ரெண்டு இன்ச்ல இருந்து மூணு இன்ச் அளவுக்கு கூட அந்த இன்சுலேஷன் டேப்பை வந்து டைட்டா அப்படி சுத்தி வச்சுட்டோம்னா அந்த ஸ்டிக்கு வந்து கீழே விழுகாது. அது எப்பயுமே டைட்டா இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப நாள் இந்த ஸ்டிக் வரும். இந்த இந்த தொடப்பம் வரும். அதாவது தொடப்பம் தேயிற வரைக்கும், லாஸ்ட் தேயிற வரைக்கும் நம்ம இந்த தொடப்பத்தை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் நிறைய வரும். அதனால நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. நல்லா திக்கா இந்த மாதிரி சுத்திக்கலாம். இந்த இன்சுலேஷன் டேப்பை நம்ம சுத்தின உடனேவும் நல்லா ஸ்ட்ராங்கா தெரியும். நீங்க வந்துட்டு பெருக்கும் பொழுதே உங்களுக்கு அந்த வித்தியாசம் நல்லா தெரியும். கண்டிப்பா இந்த டிப்ஸை நீங்க வீட்டுல யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வாசல் கூட்டுற தென்னை மரம் வந்து அடிக்கடி தேஞ்சிரும். அதை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்குவோம். இனிமே வேஸ்ட் ஆக்காம அதை ஒரு ரீயூஸ் பண்ணலாம். இப்ப அது வந்து கொஞ்சம் சின்னதா தான் இருக்குது. ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு முழம் அளவுக்கு தான் இருக்கு. ஆனா இதையும் நம்மளால நல்லா யூஸ் பண்ண முடியும். இதுக்கு வந்துட்டு அதே மாதிரியேவும் நம்ம பத்து பத்து ரூபாய்க்கு வாங்குவோம் இல்லையா ஜூஸ் பாட்டில், அதை வந்துட்டு நான் இப்படி சென்டர்ல வச்சுட்டு நல்லா டைட்டா கட்டிக்கலாம். கண்டிப்பா இதுல வந்து அந்த டைட்டா கட்டுறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல கட்டுங்க, முடியலைன்னா நல்லா ரெண்டு இடத்துல கூட நீங்க டைட்டா கட்டிக்கோங்க. இது நல்லா திக்கா இருக்கிறதுனால நம்ம அப்படியே கூட பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம டைட்டா கட்டுறதுனால அந்த முன்பகுதி வந்து நல்லா விரிஞ்சு இருக்கும். அதனால நம்ம புதுசா வந்துட்டு தொடப்பம் வாங்கும் பொழுது எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். பெருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா நான் வந்து இதை அப்படியே யூஸ் பண்ண போறது இல்ல. இதை வந்து நான் பாத்ரூம், நம்மளுடைய பாத்ரூம் வந்துட்டு கழுவுறதுக்காக நான் யூஸ் பண்ண போறேன். அதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்டிக் வந்துட்டு ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டிக்கை எடுத்து இதை நல்லா டைட்டா கட்டிட்டு அதே மாதிரி வாட்டர் கேன்ல வந்துட்டு அந்த வாய்ப்பகுதியில நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். கைப்பிடி வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இது அப்படியேவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அந்த ஸ்டிக்கு வச்சுட்டு அந்த ஸ்டிக் வச்சதுனால நல்லா உயரமா இருக்குமா, அதனால நம்மளுக்கு வந்து வாசல் பெருக்கவும் நல்லா வசதியா இருக்கும். அதே மாதிரி நம்ம பாத்ரூமோடைய டைல்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம தரை ஃப்ளோர் வந்துட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விடுறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். கண்டிப்பா இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லான டிப்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸ்ல வந்து எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க உறவுகளே. வீடியோவை முழுசா பார்த்த என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.